Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பைசா செலவில்லாமல் கலர் கலராக வித்தியாசமான agal vilakku வீட்லேயே எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இனி கடையில் போய் agal vilakku வாங்க வேண்டியதில்லை. ஒரு கப் அரிசி மாவு இருந்ததுன்னா வீட்லேயே நீங்களும் வந்து இதே மாதிரி செஞ்சுக்கலாம். யூடியூப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நாம தான் இந்த மெத்தடில் agal vilakku செஞ்சு அப்லோட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீட்டில் வாரம் வாரம் வந்து வச்சுருக்கோம், இப்போ தான் வந்துட்டுருக்கு. ஸோ வீடியோக்காக வந்து இந்த இலை தேவைப்பட்டது அப்படின்றதுனால வந்து நான் ஃபர்ஸ்ட் டைமாக இதிலேருந்து கட் பண்ணி எடுத்தேன். இந்த agal vilakku பண்ணுறதுக்கு இலை அவசியம் இல்லைங்க. ஒரு கப் அரிசி மாவு இருந்தாலே போதும். ஸோ நான் வந்து ஒரு டம்ளர் அளவு அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். அதே டம்ளர் அளவு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெய்யும் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவுலாம் கிடையாது. தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதை வந்து அந்த மாவில் ஆட் பண்ணி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். சிம்பிளாக சொல்லணுன்னா நம்ம கொழுக்கட்டை மாவுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்ம இதை ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
கையில் மாவு ஒட்டாமல் இருக்க கொஞ்சமாக நெய், அப்படி இல்லைன்னா வந்துட்டு எண்ணெய் கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சோம் அப்படின்னா வந்து கையில் வந்து மாவு ஒட்டாது. ஸோ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா அந்த மாவை நான் மூணாக பிரித்து எடுத்துக்கிறேன்.
கலர் கலராக agal vilakku செய்ய போகிறோம் இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து மஞ்சள் தூள் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபுட் கலர் வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மாவோடு நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறேன்.
நெய்க்கு பதிலாக எண்ணெய் இல்லை தண்ணி கூட வந்து கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது ரெட் கலருக்கு நான் ரெட் கலர் ஃபுட் கலர் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி தண்ணி வேணாலும் வந்து கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி உங்கள்கிட்ட வேறு கலரில் ஃபுட் கலர் இருந்தாலும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த மூணு கலரை யூஸ் பண்ணி தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ ஒன்று வந்து ஒயிட்டில் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நம்ம நல்லா பால் மாதிரி வந்து இது மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குட்டி பால் பசங்க விளையாடுறதுக்கு வச்சுருப்பாங்க இல்லையா, நம்ம வீட்டிலே இருக்கும் மேக்ஸிமம். ஸோ அந்த மாதிரி பாலை வந்து எடுத்துகிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து அழகாக நல்லா குழி மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து வந்துடும். ஸோ உங்கள்கிட்ட பால் இல்லை அப்படின்னா வீட்டில் ஏதாவது குட்டி மூடி மாதிரி இருந்தாலும் வந்து நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மூக்கு வேணும் அப்படின்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகான agal vilakku வந்து ரெடி ஆகிடும்.
இந்த agal vilakku வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். நமக்கு என்ன மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நம்மளே வந்து டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் ஜஸ்ட் இந்த மாதிரி வந்துட்டு அகல் விளக்குலலாம் வந்து டிசைன் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் கலர் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து இந்த ரெட் கலர் மாவில் வந்துட்டு சரி எதாவது டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ 5 திரி வச்சு ஏற்றுற மாதிரி, ஸோ 5 மூக்கு இருக்க மாதிரி நான் இதை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். திரி வைக்கிறதுக்காக நான் லைட்டாக வந்து நம்ம அங்கே வந்து குழி மாதிரி நான் பண்ணி விட்டுருந்தேன். அழகாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ எல்லோ கலர் மாவில் வந்துட்டு பெரிய agal vilakku செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாவு வந்து ரெடி பண்ணேன். ஸோ நல்லா வந்து பால் மாதிரி உருட்டிட்டு அதே மாதிரி பால் வச்சுட்டு நம்ம உள்ளே ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு அழகாக அந்த குழி மாதிரி வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம நார்மலாக வந்து விளக்கு பண்ணுற மாதிரி தான் அந்த மூக்கை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி டிசைன் வந்து பண்ணேன். பட் வீடியோ வந்து ஸ்டாப் ஆகிட்டுருக்கு, மொபைலில் ஸ்பேஸ் இல்லாமல். பட் நான் அதை பார்க்கவே இல்லை, லேட்டாக தான் பார்த்தேன். ஸோ நான் அதை எப்படி பண்ணேன் அப்படின்றத இந்த மாவில் வந்து பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அழகாக வந்து அந்த பூ மாதிரி வந்து வந்துடும். ஸோ நம்ம நார்மலாக வந்து விளக்குக்கு அந்த மூக்கு வைப்போம் இல்லையா, ஃபஸ்ட் நம்ம அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த டிசைன் வந்து பண்ணும்போது ரொம்ப அழகாக வந்துருந்தது அந்த விளக்குமே. டூத் பிக்கை யூஸ் பண்ணி கேசரி பவுடரில் வந்து தொட்டு டாட் டாட்டாக வந்து நான் வச்சுருந்தேன் அந்த எல்லோ கலர் அகல் விளக்கில். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ விளக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ குக்கரில் கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் பாயில் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய agal vilakku வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ஆறுனதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக வந்து எங்கள் அம்மா கார்த்திகை தீபத்தும் போது கொழுக்கட்டைலாவும் செய்வாங்க. ஸோ அப்போ வந்துட்டு அந்த கொழுக்கட்டை மாவுலேயே வந்துட்டு இந்த மாதிரி agal vilakku வந்து செஞ்சு அதை தான் வந்துட்டு பூஜை ரூமில் வந்து வச்சு ஏற்றுவாங்க. ஸோ எனக்கு அது ஞாபகம் வந்தது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணியிருந்தேன். மாதிரி பண்ணும்போது அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடையாது, விரிசல் விடாது, அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து இதில் அப்படியே வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். ஸோ ரொம்பவே கலர்ஃபுல்லான வித்தியாசமான agal vilakku வந்து ரெடியாக இருக்குது. அதுவும் அந்த எல்லோ கலர் agal vilakku பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டில் பண்ண மாதிரியே இருந்ததுங்க பார்க்குறதுக்கு.
இதில் உங்களுக்கு எந்த agal vilakku வந்து பிடிச்சிருந்தது டிசைன் அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி agal vilakku செஞ்சு நீங்கள் வீட்டில் வந்து எல்லாரையும் வந்து அசத்தலாம். அதுவும் நம்ம கையாலேயே வந்து இந்த மாதிரி செஞ்சு விளக்கு ஏற்றும் போது அதோடைய சுகமே வந்து தனிதாங்க. ஸோ விளக்கு வந்து ஏற்றும் போது நம்ம அப்படியே வந்து கீழே வைக்காமல் இந்த மாதிரி வாழை இலை, அப்படி இல்லைன்னா வந்து செம்பருத்தி இலை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்றுறது ரொம்பவே நல்லது. இந்த காட்டன் திரியை நான் வீட்லேயே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இது எப்படி பண்ணேன் அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த திரியை வந்துட்டு நம்ம முந்தின நாள் நைட்டே வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வந்து ஊற்றி ஊற வச்சுட்டோம் அப்படின்னா வந்துட்டு அதை யூஸ் பண்ணி விளக்கு ஏற்றும் போது விளக்கு வந்து அணையாமல் நின்று எரியும்.
இந்த நார்மல் நூல் திரியும் வந்து நம்ம அதே மாதிரி முந்தின நாளே வந்து எண்ணெயில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த திரியை யூஸ் பண்ணி நம்ம விளக்கு ஏற்றும் போது விளக்கு வந்துட்டு அணையாமல் நின்று எரியும். அதே மாதிரி நம்ம திரியை வந்து கொஞ்சம் திக்காகவும் போடணும். ஸோ இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.